இதுதான் ஃபேமஸ் china town சொல்லிட்டு சென்ட்ரல் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. இதில் நம்ம போகிறோம் இப்போ. இதில் பூரா எல்லாமே ரெஸ்டாரண்ட்டு, பார்ஸு எல்லாமே. இதில் வந்து பூரா இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட்டு பூரா வருவாங்க. இதுதான் அந்த china டவுனுடைய arch. London China Town Chinese Association project organised அது மாதிரி போட்டிருக்காங்க. சிட்டி ஆஃப் வெஸ்ட்மின்ஸ்டர் கவுன்சில்னு போட்டிருக்காங்க பாருங்கள். பூரா அதிலலாம் இங்கே வந்து பார்ஸு, சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ஸு. பா சூப்பர்.
Şöyle 2 saniye beklesenize.
china town area அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப கேளிக்கை பிரியர்களுக்கு ரொம்ப உகந்த இடம். இங்கே பாருங்கள், லிட்டில் கொரியா குசின் அப்படின்னு. இந்த இடத்துக்கு வராதவங்களே இருக்க மாட்டாங்க. லண்டனுக்கு வரவங்க இந்த ஏரியாவுக்கு கட்டாயம் வருவாங்க. கேஃப்டீரியாஸ், பார்ஸ், கேசினோஸ் எல்லாம் பார் தான் நிறையா இங்கெல்லாம். ரெஸ்டாரண்ட்ஸு இங்கே பாருங்கள், பாருக்கு வெளியிலேயே சேர் எல்லாம் போட்டு சூப்பராக பாருங்கள். எல்லாம் ராத்திரி முழுக்க ஒரே கொண்டாட்டம் தான் இங்கெல்லாம். சரக்கு ஓடும். இந்த ஃபேமஸ் china town area. ஓ, இங்கே தான் ராம்ஸ் கேட் சொசைட்டி, காரல் மார்க்ஸ் வாழ்ந்திருக்காரு. காரல் மார்க்ஸ் தத்துவ மேதை, கம்யூனிஸ்ட் தத்துவ மேதை. 1818லேருந்து 1883 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷம் வாழ்ந்திருக்காரு. இங்கே வந்து 1850ல் வந்து தங்கி இருந்திருக்காராம் அந்த இந்த வீட்டில். கம்யூனிஸ்ட்டு தலைவர். ஆமாம், கம்யூனிஸ்ட் தலைவர் காரல் மார்க்ஸ் வாழ்ந்த வீடு பார்த்தோம். இப்போவே நான் தான் பார்க்குறேன். ஏற்கனவே நம்ம வந்திருக்கோம், இருந்தால் கூட நம்ம இப்போ தான் நோட் பண்ணோம். இதுதான் ஃபேமஸ் china town. இங்கே பாருங்கள், எல்லாம் நிறைய பார்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு தான். இங்கே வெளியிலேயே டேபிள் சேர் போட்டு வச்சுருக்காங்க. விடிய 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 உள்ளுக்குள்ளெல்லாம் பாருங்கள், எல்லாம் கிளாஸு, பாரு எல்லாம் ரவுண்ட் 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 ரவுண்டாக ஓடும்.
இந்த இருக்குது பாருங்கள் Casino, சூதாடுற இடம் இதான். சூது, ஹாங்காங் பஃபெட்டு, சான் சுய் திம் அது என்னமோ போட்டிருக்கான் சைனா பாஷையில். Prince Charles cinema, Prince Charles cinema இந்த சைனா இதில் இருக்குது, சைனா டவுனில் இருக்குது. இந்த ஓடியன் தேட்டர் கூட பாருங்கள், இங்கே தான் வந்து கூலி படம் ரிலீஸ் ஆக போகிறது, லிஸ்டர் ஸ்கொயர். ஆமாம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். சி ஊவா இது பேர். இதெல்லாம் கிறிஸ்மஸ் டைமில் கொண்டாட்டமாக இருக்கும். இதை பாருங்க, சைனா வார்த்தைகளில் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த Chinese foods, non veg, plus வந்து உங்களுக்கு அந்த பார்ஸு, இங்கெல்லாம் கொண்டாட்டமும் கொண்டாட்டம் தான். இங்கே ரொம்ப முக்கியமான இடம். இதுதான் அவார்டு வின்னிங் கே பாரா. ஐயோ, கேன்றாள் அதுவா? நமக்கு என்ன தெரியும். எல்லாம் இப்போ 3:30 மணி 4 மணி ஆகுது. முடிஞ்சதுன்னாக்கா விடிய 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 கொண்டாட்டம் தான், பாரு தான். ஐயோ, இங்கே பாருங்களேன், அப்படியே bars, restaurant, China town bakery, bars, ரெஸ்டாரண்ட்டுன்னு இந்த ஏரியாவே எவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது பாருங்கள். China town. இந்த சந்தில் கூட எல்லாமேங்க பாரு தான், எல்லாம் பாரு ரெஸ்டாரண்ட்டு தான். Famous China town. எல்லா மக்கள்லாம் உட்காந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டே எல்லாம் ஃபுட்டு தான்.
Sì, no, mangiare bene, mangi bene.
ஆமாம், ஜெரார்ட் ஸ்ட்ரீட்டுன்னு பேர் இதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஏரியா முழுக்க சொல்லுவாங்க, 2-3 தெரு அப்படியே நம்ம காமிச்சிட்டு வரோம். சைனா டவுன்னு சொல்லுவாங்க. பூரா எல்லாம் வந்து பார்ஸு, ரெஸ்டாரண்ட்டு எல்லாம் பாருங்கள். எல்லாம் ரோட்லேயே நின்று கூப்பிட்றாங்க பாருங்கள். ஹாய். குங் he fat சாய்ன்னு போட்டிருக்கு பாருங்க. சைனா டவுன்னு வேற அங்கே போட்டிருக்கு. இது பூரா இதுதாங்க சைனா டவுன். எல்லாம் கொண்டாட்டம் தான். இந்த பேர் பாருங்க, Loon Fung super market, Chinese super market இது. எல்லாம் ஃப்ரூட்ஸு கீட்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள. இது established 1965, the Far Eastern food மார்க்கெட்னு போட்டிருக்காங்க. Chinese food, Long Men Jing Long Men China Town super மார்க்கெட்டா. இது ஒரு super market, Chinese super market. லண்டனில் இது ரொம்ப முக்கியமான இடம், சைனா டவுன்னு சொல்லுவாங்க. பூரா ரெஸ்டாரண்ட்டு, பாரு எல்லாமே இங்கே என்ஜாய் பண்ணுறவங்க எல்லாமே வரலாம். ஜூ ஜியாங் ஜி ஹாட் ஸ்பாட். ஆமாம், எல்லாம் கோல்டன் ஃபூனிக்ஸ்னு எல்லாம் பூரா இப்போ கடை கட்டுறது ராத்திரி மிட் நைட்டு வரைக்கும் களை கட்டும். எல்லாம் பூரா டூரிஸ்ட்டு தான், இல்லை வெளிநாட்டு டூரிஸ்ட்டு தான். இங்கே லண்டனை சேர்ந்தவங்களே கம்மி தான் இங்கே.
China town. அப்பா, எவ்வளோ பெரிய ஏரியா இந்த china town. பூரா ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் பார்ஸ் தான். என்னன்னா நம்ம ஊர் மாரியாத்தா காளியாத்தா கோயில் மாதிரி இருக்கு. இந்த சைனா சிங்கமா அது? சைனா சிங்கம் போட்டு ஏதோ சைனீஸ் எழுத்துக்கள்லயே பொறிச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. எல்லாம் ரெஸ்டாரண்ட்டு, பார், மது மாது சூது எல்லாம் மில்லியன்ஸ் கணக்கில் பணத்தை எடுத்துன்னு வந்துட்டாக்கா. இதை பாருங்க, இதில் கூட china town அப்படின்னு போட்டு ஃபோன் பூத்து கூட.
Kaya pelatih strategi salah.
கொண்டாட்டம் தான் எல்லாம். Chinese restaurants, bars. The famous China town. அப்படியே இது டூரிஸ்ட் நேரங்கிறதுனால இப்போல்லாம் climate நல்லா இருக்கிறதுனால கூட்டம் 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 கூட்டமாக வர பாருங்க. கஸ்டமர்களுக்காக ரெடியாக டேபிள் சேர் போட்டு காத்திருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பார் ஓடுது பாருங்க.
Yeah. I don't hang with rats, that's some new type shit. Hit a nigga work on the new type shit. Sippin', drinking, acting Type shit.
China town.
Just sad hoe on the cool, cool type shit. Got a bad bitch at home, ooh, blue type shit. Take down niggas stack dogs by the group type shit. That's some bitch shit. I just got some new type shit. I just tripped out in turn type shit. I'm counting bro, knocking jaws loose type shit. I cancel her, kicked her out of school type shit. A silent hill, I just keep cool with you bitches.
A solid nigga counting down food type shit. Moving through the city with your bull type shit. Straight suck it up like soup type
பா song he லூ 1757லேருந்தே இருக்கான்.
Shoe type shit.